ஓட்டுக்காக தமிழக மக்களை அவதூறு செய்வதை பிரதமர் மோடி நிறுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை மூலம் சாடியுள்ளார். முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி, புகழ்பெற்ற ஜெகநாதர் ஆலயத்தின் பொக்கிஷ அறையின் தொலைந்து போன சாவிகள் தமிழகத்தில் இருப்பதாக பேசியிருக்கிறார். இது பூரி ஜெகநாதரை அவமதிப்பதோடு ஒடிசா மாநிலத்தோடு நல்லுறவும் நேசமும் கொண்ட தமிழக மக்களை அவமதிப்பதும் புண்படுத்துவதும் ஆகும். ஒடிசா மக்களை தமிழக மக்களுக்கு எதிராக தூண்டும் பேச்சல்லவா இது? திருடர்கள் என்ற பழியை தமிழக மக்கள் மீது பிரதமர் சுமத்தலாமா? தமிழக மக்களை நேர்மையற்றவர்கள் என்று கூறுவது தமிழகத்தை அவமதிப்பது அல்லவா? தமிழர்கள் மீது இத்தனை காழ்ப்பும் வெறுப்பும் ஏன்? தமிழகத்துக்கு வரும்போது தமிழ் மொழியை உயர்வாக போற்றுவதாக பேசுவதும், தமிழர்களை போன்ற அறிவாளிகள் இல்லை என்று பாராட்டுவதும், அதே நேரத்தில் ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா போன்ற மாநிலங்களில் ஓட்டு சேகரிக்கும் போது தமிழக மக்களை திருடர்களைப் போலவும் வெறுப்பு மிகுந்தவர்களாகவும் அந்த மாநிலங்களுக்கு எதிரானவர்களாகவும் பேசுவது இரட்டை வேடம் என கூறியுள்ளார். முதலமைச்சரின் அறிக்கைக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள காணொலியில், தமிழகத்திற்கு உள்ளும் வெளியிலும் நடக்கும் சம்பவங்கள் குறித்து எதுவுமே அறியாமல் நிலைய வித்வான்கள் சூழ்ந்த குழிக்குள்ளே வசிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் ஒடிசாவில் பிரச்சாரத்தின் போது பேசியதன் பின்னணியை புரிந்து கொள்ளாமல் பேசுவது துரதிருஷ்டவசமானது. மக்களை இனம், மதம், மொழி மற்றும் சாதியின் பெயரால் பிளவுபடுத்துவதில் திமுக நிபுணத்துவம் வாய்ந்தது என்பதையும் அந்த பிரிவினையை ஒதுக்கி வைப்பதில் பாஜக உறுதியாக இருக்கிறது என்பதையும் ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம் என்று தெரிவித்துள்ளார்.
நம்முடைய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்வதையே தன்னுடைய முழு நேர வேலையாக வைத்திருக்கின்றார்கள். அவர் முதலமைச்சரான பிறகு எவ்வளவு பொய் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குற்றங்கள் அடுக்குனீங்கன்னா அதுக்கு நீங்கள் பக்கத்தை வைத்து நிரப்ப முடியாது. இன்று அவர் சொல்லியிருக்கக்கூடிய மற்றும் ஒரு பொய், நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் தமிழர்கள் அவமதிச்சு பேசிட்டாங்க ஒரிசால தேர்தல் பரப்புரையின் பொழுது. இது முதலமைச்சருக்கு சரியா படிக்கிறது இல்லை, யாரோ எழுதி கொடுத்ததை பார்த்துட்டு இன்னொருத்தர் கொடுப்பாரு, யாரோ அறிக்கை டைப் அடிச்சு அவர் ட்விட்டர்ல போட்டிருப்பாங்க. அதனால் இந்த பதிவு குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, அவருக்கு என்னன்னு முதல்ல தெரியணும். அவருக்கு முதல்ல புரிஞ்சாதான் அவருக்கு இருக்கிற அட்வைசருக்கு சரியா சொல்லி அவங்க கரெக்டாக அதை ட்விட்டர்லாம் கரெக்டாக எழுதுவாங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவுடைய பிரதமராக யார் வரணுமோ இந்த நாட்டில் பிறந்திருக்கணும், இந்த மண்ணின் மைந்தராக இருக்கணும். அதான் அரசியலுடைய அடிப்படை அம்சம். தமிழகத்தினுடைய முதலமைச்சராக யார் வரணுமோ அவர் தமிழனாக இருக்கணும், நம்ம ஊர்ல இருக்கணும், மக்களுடைய பண்பை, நாகரிகத்தை, கலாச்சாரத்தை புரிஞ்சிருக்கணும். அதே போல கர்நாடகாவில் யார் வரணுமோ அந்த ஊர்ல இருந்திருக்கணும், தெலுங்கு தெலுங்கானாவில் யார் வரணுமோ அந்த ஊர்ல இருக்கணும். இன்னைக்கு ஒரிசாவுடைய பிரச்சனை என்னன்னா, இந்த மண்ணின் மைந்தர் என்பதை அடிப்படையில் மாற்றி பிஜு ஜனதாதள் கட்சி அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக முதலமைச்சராக இருக்கிறாங்க. அவருக்கு பன்னிரண்டு ஆண்டுகளாக பிரைவேட் செக்ரட்டரியாக இருந்த ஒரு மனிதர் வி கே பாண்டியன் என்பவர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர். அவர் ஐஏஎஸ் அதிகாரியாகி பஞ்சாப் கேடர்ல கிடைச்சது. அதன் பிறகு ஒரு ஒடிசா ஒரிசா பெண்ணை திருமணம் செய்து அவங்க ஐஏஎஸ் அதிகாரி கேடர் சேஞ்சில் ஒரிசாக்கு போறாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகள் நவீன் பட்நாயக் அவங்களுடைய செக்ரட்டரி, பிரைவேட் செக்ரட்டரியா இருக்கிறாங்க. அதன் பிறகு சமீபத்தில் தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜு ஜனதாதள் கட்சியில் இணைந்து இன்னைக்கு பிஜு ஜனதாதள் கட்சியினுடைய தேர்தல் பரப்புரை முகமாக இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரிசா அரசியலை யாரு ஃபாலோ பண்றாங்களோ தெரியும், யாரும் கூட நவீன் பட்நாயக் அவர்களை சந்திக்க முடியாது. சீஃப் செக்ரட்டரியா டிஜிபியா வி கே பாண்டியன் அவரை பாருங்க. நீங்கள் அமைச்சர்களா வி கே பாண்டியன் அவரை போய் பாருங்க, அப்ரூவல் கொடுப்பாங்க. ஏன் நவீன் பட்நாயக் அவர்கள் வெளியே பேச வேண்டும் என்றாலும் கூட வி கே பாண்டியன் அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் பேசுவாங்க. இன்னைக்கு ஒரிசாவினுடைய அரசியல், ஒரிசாவை சாராத ஒரு மனிதர் அந்த அரசியலை இயக்குவதா? நாளைக்கு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவங்க கிட்ட வேற மாநிலத்தில் வந்து அவர் ஐஏஎஸ் அதிகாரி, அவருக்கு ரொம்ப பிடிச்சு போய் அவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு டிஎம்கேல சேர்ந்தா டிஎம்கேனுடைய முகம் என்று சொல்வாரா? ஆனா அங்க நவீன் பட்நாயக் சொல்லியிருக்கார். அது தவறு தானே? தமிழர்களுக்கு எல்லா இடத்திலும் மரியாதை இருக்கு, எல்லா இடத்திலும் தமிழர்கள் உயர வேண்டும். ஆனால் அந்தந்த மாநிலத்தினுடைய அரசியல் தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு பிரதமர் அவர்கள் பேசியிருப்பது பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலத்தினுடைய சாவி அது காணாமல் போயிருச்சு, யாரோ திட்டம் போட்டு அதை மறைச்சிருக்கிறாங்க. பன்னிரண்டு ஆண்டுகளாக முதலமைச்சரனுடைய செக்ரட்டரியா இருக்கக்கூடியவர் வி கே பாண்டியன். அப்ப அந்த சாவி எங்க போச்சு? அதுக்கு ஒரு கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரிசால பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுதிமொழி, நாம் அங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது அந்த சாவியை கண்டுபிடித்து திரும்ப கொண்டு வந்து பூரி ஜெகநாதர் அவர்களுக்கு எந்த மரியாதை செய்ய வேண்டுமோ நாம் செய்வோம். அந்த சாவி யார் கண்ட்ரோல்? அங்க முதலமைச்சரே டெக்னிக்கலா வி கே பாண்டியன் அவர் தானே. அந்த சாவி எங்க போயிருக்கு? அந்த சாவி யார் எடுத்து வெளியே கொடுத்திருக்காங்க? இதுதான். அதனால் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும், மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அறையை தாண்டி இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு வேறு மாநிலத்தை சார்ந்த ஒருவர் டிஎம்கேல இணைஞ்சு முதலமைச்சர் அவருக்கு நெருக்கமானா அவரை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திமுக அறிவிக்குமா? அப்போவெல்லாம் மண்ணின் மைந்தர் நம்ம பேசுறோம்ல, அதே மாதிரி தான் ஒரிசாலையும் பேசுவாங்க. தமிழ்நாட்டில் மண்ணின் மைந்தர் இங்க இருக்கும் நம்ம பேசுறோம், நாம ஒரிசாக்கு மட்டும் தனி நியாயமா? அந்த இடத்துல இதை போன்ற குற்றத்தை பாரத பிரதமர் narendra modi அவர்கள் மக்களின் முன்பு குற்றம் சுமத்தி வச்சால் எப்படி தப்பாகும்? அதை கண்ட்ரோல் பண்றவர் வேறு மாநிலத்தில் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஒரிசா மக்களுக்கு மரியாதை கலாச்சாரத்துக்கு வந்து முன்னுரிமை கொடுக்காம பிஜு ஜனதாதள் வந்து இன்னொருத்தரை ப்ரொமோட் பண்றாங்க. நாங்கள் ஒரிசால பிறந்த ஒருத்தரை ஒரிசாவினுடைய முதலமைச்சராக ஆக்குவோம்னா என்னங்க தப்பது? அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து புரிந்து கொண்டு பேச வேண்டும். பிரதமர் அவர்களுக்கு தமிழக மக்களின் மீது அளவரிய அன்பு, மதிப்பு, மரியாதை இருக்கு. அதுக்குன்னு தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாத்தையும் கொண்டு போய் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆக்க முடியுமா? ஒரு நாள்ல தமிழகத்திலிருந்து ஒரு பிரதமர் வந்தால் நீங்களும் நானும் சந்தோஷப்படத்தான் போறோம். ஏன்னா பிரதமராக வருபவருக்கு இந்த மாநிலம் என்கின்ற அடைமொழி இல்லை. ஆனா இன்னைக்கு அந்தந்த மாநிலத்தில் இருப்பவங்க அந்த மாநிலத்துக்கு முன்னுரிமை கொடுக்கும் பொழுது ஒரிசால மட்டும் எப்படி பிஜு ஜனதாதல்ல நவீன் பட்நாயக் அவர்கள் இதை அனுமதிக்கலாம்? அதுதான் இன்னைக்கு அரசியல் பிரச்சனை. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் பொய் சொல்வதை தயவு செஞ்சு மறுபடியும் நிறுத்திக்க. உங்களுக்கு கும்முடி பூண்டியை தாண்டி அரசியல் இல்லை என்பது என்பது தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பிரதமரின் மீது இது போன்ற பழிச்சொல்லை சுமத்துவது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, இது ஆரோக்கியமான செயலும் கூட இல்லை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே. இது மூலமாக நம்முடைய தமிழக மக்களுக்கும் கூட முதலமைச்சருடைய பொய்யை எங்களுடைய முகநூல் பக்கத்தின் மூலமாக சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்தும் தனது மோடி வெறுப்பாளர் முகமூடியை கலைக்க மறுக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் என பாஜக துணைத் தலைவர் narayanan tirupati தெரிவித்துள்ளார். பூரி ஜெகநாதர் பற்றிய பிரதமர் பேச்சுக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டன அறிக்கை வெளியிட்ட நிலையில் narayanan tirupati பதிலடி கொடுத்து வெளியிட்டுள்ள பதிவில், ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயிலின் சொத்துக்களின் சாவியை திருடியவர்களை விமர்சித்தால் இவர் ஏன் தமிழர்கள் மீது பழி சுமத்தியதாக நாடகம் ஆடுகிறார்? வட இந்தியர்களை காழ்ப்புணர்வுடனும் தூற்றுவதும் மாநிலங்களுக்கிடையே குரோதத்தை தூண்டுவதும் திமுகவுக்கு தான் கைவந்த கலை. ஆனால் பிரதமரை தரம் தாழ்ந்து விமர்சிப்பது முதல்வருக்கு அழகா? அரசியலுக்காக தான் வகிக்கும் பொறுப்பின் கண்ணியத்தை மறந்து நாளுக்கு நாள் இவ்வளவு தரக்குறைவாக நடந்து கொள்வதை முதல்வர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் கட்டுக்கட்டாக சிக்கிய நான்கு கோடி ரூபாய் பணம் பாரதிய ஜனதா கட்சியின் நெல்லை தொகுதி வேட்பாளர் naynar nagendran எம்எல்ஏவுக்கு கொண்டு செல்லப்பட்டது என புகார் கூறப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சி மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகரிடம் நேரில் விசாரணை நடத்துவதற்காக Chennai C B C I D police D S P Sasidharan தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட போலீஸ் சக்தி நகரில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றனர். சுமார் இரண்டு மணி நேரமாக நடந்த விசாரணைக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த sr sekar நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது தொடர்பாக விசாரிக்க சிபிசிஐடி சார்பில் சம்மன் கொடுக்கப்பட்டது. கட்சி நிகழ்வுகளில் பங்கேற்க வேண்டியிருப்பதால் முப்பதாம் தேதி வரை பத்து நாட்கள் அவகாசம் தேவை என சிபிசிஐடிக்கு கடிதம் கொடுக்கப்பட்டது. சிபிசிஐடி ஏற்றுக்கொண்டிருந்தனர். நான் டெல்லி செல்ல இருந்த நேரத்தில் திடீரென சிபிசிஐடி போலீசார் வந்தார்கள். நோட்டீஸ் கொடுக்காமல் விசாரிக்க வந்தனர். அவர்களை வரவேற்று அவர்கள் கேட்ட கேள்விக்கு சட்டப்பூர்வமாக பதில் அளித்தேன். சம்பந்தம் இல்லாத கேள்விகள் கேட்டனர். தமிழக அரசின் அழுத்தம் காரணமாக பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக காவல்துறை ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் விசாரணை நடத்தக்கூடாது என்று கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதற்கான உத்தரவு விரைவில் வந்துவிடும். அதற்குள் பரபரப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் பாரதிய ஜனதா கட்சி மீது களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் போலீசார் அனுப்பப்பட்டுள்ளனர். விசாரணையை எதிர்கொள்ள நாங்கள் தயங்கவில்லை, மடியில் கனம் இல்லை. ஆனால் அரசின் நோக்கம் துன்புறுத்தல், பரபரப்பை ஏற்படுத்துவதுதான். சட்டத்துக்கு புறம்பாக தகவல் தெரிவிக்காமல் விசாரிக்க வருகின்றனர். தமிழக அரசின் நோக்கம் பாரதிய ஜனதா கட்சியை களங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான். நான்கு கோடி ரூபாய் பணத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்பதை சொல்லிவிட்டோம். உண்மையான தகவல்களை விசாரணை அதிகாரியிடம் சொல்லிவிட்டோம் என்று கூறினார். congress எம்பி ராகுலை பற்றிய வீடியோவை நேற்று தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, நான் பார்த்து நெகிழ்ந்து ரசித்த இளம் தலைவர் என புகழ்ந்துள்ளார். தேர்தலுக்கு முன்னதாக congress, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்க அதிமுக முயற்சி செய்ததாக செய்திகள் வெளியாகி இருந்தது. முன்னாள் சுகாதாரத்துறை செயலர் பீலா அளித்த புகாரின் அடிப்படையில் முன்னாள் சிறப்பு dgp rajesh das மீது கேளம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சென்னை தையூரில் உள்ள தனக்கு சொந்தமான வீட்டிற்குள் ஆதரவாளர்களுடன் அத்துமீறி நுழைந்த ராஜேஷ் தாஸ் காவலாளியை தாக்கியதாக பீலா அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் மூன்று பிரிவுகளின் அடிப்படையில் வழக்கு பதிந்தனர். முன்னதாக தனது முன்னாள் மனைவி பீலா அதிகார துஷ்பிரயோகம் செய்து தனது தையூர் வீட்டில் மின்சாரத்தை துண்டித்து விட்டதாக Rajesh Das Times of India பத்திரிகைக்கு பேட்டி தந்திருந்தார். வங்கக்கடலில் இன்று உருவாக உள்ள புயல் சின்னத்தால் தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் இன்று புயல் சின்னம் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். புயல் தமிழக கடலோரத்தை நெருங்கி செல்லும் என்பதால் அடுத்த நான்கு நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கடலில் மணிக்கு அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதை போல அல்லது அதற்கு மேலான எண்ணிக்கையில் வெற்றி பெற்று பிரதமர் மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி மீண்டும் அமைவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக அரசியல் ஆலோசகர் prasanth kishore கணித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் ஊடகத்திற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், நாட்டின் மேற்கு வடக்கு பகுதிகளில் முன்னூற்று இருபத்தி ஐந்து லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பாஜக வலுவாக உள்ளது. கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருநூற்று இருபத்தி ஐந்து தொகுதிகள் உள்ளன. இந்த பகுதிகளில் கடந்த காலங்களில் பாஜக சிறப்பாக செயல்படவில்லை. ஐம்பதுக்கும் குறைவான எம்பிக்களே உள்ளனர். வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பாதிப்பு ஏற்பட்டால் மட்டுமே பாஜகவுக்கு தோல்வி ஏற்படும். ஆனால் அப்படி நடக்கும் என நான் கருதவில்லை. கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பாஜகவின் ஓட்டும் மற்றும் தொகுதிகளும் கூட அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று கூறியுள்ளார். தேர்தலில் பெரும்பான்மை பெறவிடாமல் பாஜகவை தடுப்போம் என congress தலைவர் மல்லிகார்ஜுன karghe பேசியுள்ளார். தனியார் செய்தி நிறுவனத்திற்கு தந்த பேட்டியில், தேர்தலில் பெரும்பான்மையான தொகுதிகளில் பாஜகவை வெற்றி பெற விடாமல் தடுப்போம். congress மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகள் இந்த முறை அதிக தொகுதிகளில் வெற்றி பெறும். நாங்கள் பின்பற்றும் சித்தாந்தத்தை மக்கள் ஆதரிக்கிறார்கள்.
பாஜகவினர் அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்க்கிறார்கள். தேர்தல் நடந்து வரும் நிலையில் எதிர்க்கட்சியினரை சிறை கம்பிகளுக்கு பின்னால் நிறுத்துகின்றனர். ஜனநாயகத்தில் இது நல்லதல்ல. சர்வாதிகார ஆட்சி செயல்படுத்தப்படுகிறது என்று கூறியுள்ளார். தேச பக்தியை கற்றுத்தந்தது ஆர் எஸ் எஸ் என தான் ஓய்வு பெறும் பிரிவுபச்சார விழாவில் பெருமையுடன் பேசியுள்ளார் கொல்கத்தா ஹைகோர்ட் நீதிபதி சித்தரஞ்சன் தாஸ். மேற்கு வங்க ஹைகோர்ட் அனைத்து நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் பல முக்கியஸ்தர்கள் அந்த விழாவில் பங்கேற்றனர். அப்போது பேசிய நீதிபதி சித்தரஞ்சன் தாஸ், நான் எனது பணி காலத்தில் பல விசித்திரமான வழக்குகளை பார்த்துள்ளேன், நியாயமான தீர்ப்புகளை வழங்கியுள்ளேன். இது எனக்கு பெரிதும் மன திருப்தியை தந்தது. நான் இந்த விழாவில் எனது இளம் பருவத்தை தங்கள் முன்பு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். குழந்தை பருவம் முதல் நான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் இருந்து பணியாற்றினேன். பல விஷயங்களை இந்த அமைப்பு எனக்கு கற்று தந்தது. நேர்மை, தேசபக்தி, அனைவரும் சமம் என்பது எனக்கு போதனைகளாக கிடைத்தன. இது என்னை செதுக்க வாய்ப்பாக கிடைத்தது. தற்போது அந்த அமைப்பு நண்பர்கள் தொடர்பில் இல்லை. அதே நேரத்தில் அங்கிருந்து அழைப்பு வந்தால் இணைந்து அவர்கள் வழங்கும் நல்ல பணிகளை செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று கூறினார். தெலுங்கானாவில் பிறந்து பிரிட்டனில் வசித்து வரும் உதய் நாகராஜு என்பவர் அந்நாட்டு பார்லிமெண்ட் தேர்தலில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட உள்ளார். பிரிட்டன் பார்லிமெண்டிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. தெலுங்கானாவின் கரீம் நகரில் எளிமையான குடும்பத்தில் நாகராஜு ஹனுமந்தராவ் மற்றும் நிர்மலா தேவி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் உதய். பிரிட்டனில் தற்போது வசித்து வரும் இவர் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர், ஏ ஐ பாலிசி லேட்ஸ் நிறுவனர் மற்றும் இயக்குநராக உள்ளார். இவர் வடக்கு பெட்போர்ட் ஷேர் தொகுதியில் இருந்து தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட உள்ளார். இவருக்கு பி ஆர் எஸ் கட்சி தலைவர்கள் உட்பட தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.